ஹாய் எலே ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எலே கப்பிள்ஸ் Laksharul. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நேற்றே எடுத்தாச்சு. பட் ஆனால் இன்ட்ரோ வந்து இன்றைக்கி தான் பேசுகிறோம். ஸோ நம்ம வந்து பேக்கிங்லாம் பண்ணி கீரமங்கலத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி. ஸோ இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புது பைக் எடுக்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக செகண்ட் ஹேண்ட் பைக்காக தான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் புது பைக் எடுக்க போகிறோம். பட் இருந்தாலும் என்ன பைக் எடுக்கன்னு சொல்லி தெரியல. ஸோ அதை சர்ச் பண்ண ஒரு vlog தான் இது. ஸோ அதில் வந்து என்ன பைக் சூஸ் பண்ணோம் சூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாவா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வாட்டி வந்து பார்த்தோம். இப்போ வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். இதோ பாருங்க, பைக்லாம் வெளியில நல்லா சூப்பரா நிக்குது.
சூப்பரா நிக்குது உனக்கு, சூப்பரா நிக்கும்.
ஆனா ஒரு சில இந்த ஃபர்ஸ்ட் நிக்கிற வண்டியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஹிமாலயா மாதிரி இருக்கும். இதோ ஹிமாலயா மாதிரி இருக்கும்.
ஹெல்மெட் போட
ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜாவா எஸ்டி ரோஸ்டர்னு சொன்னாங்க. பேர் நம்மளுக்கு கிளியராக தெரியல. ஸோ ஃபஸ்ட் நம்ம போன ஷோரூமே வந்து ஜாவா ஷோரூம் தான் போனோம். ஓகே, இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், ஓட்டி பார்த்தோம். நானுமே உட்காந்து ஓட்டி பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. வண்டியுமே நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. ஸோ இதுதான் அதோட வண்டி ஜாவா. ஸோ இந்த வண்டி பார்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஷோரூம் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஜாவா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணியாச்சு. பண்ணி கொட்டேஷனுமே நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து வந்து ராயல் என்ஃபீல்டு தான் போக போகிறோம். ஆக்சுவலி ராயல் என்ஃபீல்டுக்கு நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம். பட் ஆனால் ஜிடிக்கு தான் கொட்டேஷன் வாங்கிட்டு வந்தோம். இப்போ போய் பார்ப்போம்.
ஜிடி ரேட்டு கூட.
சே ஆனால் ரேட்டு கூடங்கிறத விட நம்மளுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே ஆகும்.
நான் வந்து என்ன கேட்டேன்னா பழைய பைக்கு போவேன் தான் சொன்னேன். ஆனா என்னைய பழைய பைக்கு எடுக்கவே வேணாம், காசு நம்ம டியூ கட்ட முடியாட்டி கூட பரவாயில்ல, நான் பழைய பைக்கு இனிமேல் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டா. ஒரே வார்த்தையா சண்டை, பயங்கரமான சண்டை நைட்டு.
எனக்கு வந்து எனக்கு வந்து என்னன்னா, எப்பயுமே காரா இருக்கட்டும் பைக்கா இருக்கட்டும் எப்ப முதல் பழசு தான் இருப்பான். எனக்கு வந்து என் புருஷன் புதுசு எடுத்து ஓட்டணுங்கிறதான் எனக்கு ஆசை. ஸோ ஆசைங்கிறத விட இப்ப விற்க மாட்டான்.
விற்க மாட்டான் அப்படின்னு ரெண்டு வருஷம்
இப்ப டியூ ஒரு ஒரு மூணு ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், விற்க மாட்டான். விற்கணுங்கிற எண்ணம் இருக்காது. இத்தனைக்கு அது வந்து புது வண்டியா போயிரும். அப்போது விற்க எண்ணம் இருக்காது. இப்ப யமஹா வாங்கினா வாங்கி கரெக்டா ஒரு வருஷத்துல வித்துட்டான். அதே மாதிரி தான் ஆஹ் அதே மாதிரி தான் காருமே, அதே மாதிரி தான் எப்பயுமே காருமே.
போயிட்டான். நேத்து தான் போனேன். ஆசை
காரும் வாங்குவான், ஒரு வருஷம் ஓட்டுவான், அடுத்து வித்துருவான். ஸோ இதுதான் இந்த ஒரு ரீசனுக்காக தான் புது வண்டி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒத்த காலில் நிற்கேன். டியூ கட்டுவோம், டியூ கட்டினாதான் இவன் வந்து விற்க மாட்டான். டியூ கட்டினாதான் நம்மளுக்கு மாசம் மாசம் இந்த செலவு இருக்கு, காசு காசு வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சேர்த்து வைப்போம்.
காசு ஒதுக்கணும்.
நம்மளுக்கு என்ன செலவு இருக்கு அப்படி ஒரு செலவுமே இல்லை நமக்கு. ஸோ அதனால அப்பதான் காசு சேர்த்து வைக்க முடியும் அப்படின்ட்டு Royal Enfield ஷோரூம் தான் போகிறோம்.
சரி, அதுதான். இப்போ எங்க போறோம்னா Royal Enfield showroom தான் போறோம்.
ஸோ பார்ப்போம் அங்கே போய் என்ன வண்டிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இருக்கு, கொட்டேஷன் கேட்டுட்டு வரலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கொட்டேஷன் ஆல்ரெடி இருக்கு, கொட்டேஷன் ஆல்ரெடி கேட்டாச்சு.
ஸோ ரெண்டு மூணு ஷோரூம் போனாதான் அது ஜிடிக்கு இருக்கு, வேற வண்டிக்கு.
வேற வண்டிக்கு பார்ப்போம், வேற ஏதாவது வண்டி இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கு. ஸோ இப்போ நம்ம இருக்கிறது வந்து ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம். இது வந்து ஜிடி. இந்த பைக் தான் லட்சுமேனோட ட்ரீம் பைக். கேட்டுக்கிட்டே இருந்தான் என்கிட்ட, இது பண்ணுவோம், இது வாங்குவோம், இது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் என்ன வாங்கணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் பாருங்கள் ஃபுல்லாக வீடியோவை. ஸோ இதுதான் ராயல் என்ஃபீல்டு ஷோரூமில் ஜிடி. அப்புறம் பின்னாடி வந்து இன்டர்செப்டாக இருந்துச்சு. ஸோ அடுத்து வந்து இது வந்து பஜாஜ் ஷோரூமு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு ஈவினிங் டயத்தில் தம்பியும் கூட்டிகிட்டு போனால் வெளியில் வரணும்னு சொல்லிட்டான். இந்த பைக் நேம் என்ன லட்சுமா? இதோட நேம் வந்து ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடா.
ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்.
ஸோ இதுவுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, தம்பிக்குமே பிடிச்சிருந்துச்சு.
ஆனால் எனக்கு பிடிக்கல.
ஆனால் லெச்சுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னான். பட் ஆனால் அவனுக்கு பிடிக்கலன்னா என்ன, எங்களுக்கு பிடிச்சிருக்குல. ஸோ இந்த பைக்குமே நாங்கள் புக் பண்ணாலும் பண்ணியிருக்கலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஓகேவா? கடைசியில் பாருங்கள் என்ன பைக் புக் பண்ணியிருக்கோன்ட்டு. தம்பிக்குமே இந்த பைக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நைட் ஆயிடுச்சு, ஒரு செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போனது வந்து கேடிஎம். ஸோ இதில் வந்து தம்பியை உட்கார வச்சு ஓட்டி பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. பட் ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ஃபேமிலி பைக் மாதிரியே இல்லைல்ல. ஆமாம், ஃபேமிலி பைக் மாதிரியே இல்லை, காலேஜ் பசங்கள்லாம் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. தம்பியுமே ஓட்டி பார்த்தான், தம்பியை வச்சு ஓட்டி பார்த்தான். அப்புறம் என்னையும் வச்சு ஓட்டி பார்த்தான். அதுக்கப்புறம் அவனுமே தனியாக போய் ஓட்டி ஒரு ரைடு போயிட்டு வந்தான். ஸோ அவனுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னு தான் சொன்னான். பட் ஆனால் எந்த பைக் வந்து சூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. என்ன பைக் சூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள் ஃபுல்லாக.
ஃபஸ்ட்டு எனக்கு லுக்கு, மைலேஜு, பட்ஜெட்டு
ம் எஸ், நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து லுக்கு, அப்புறம் மைலேஜ், அப்புறம் வந்து பட்ஜெட். இந்த மூணும் தான் நாங்கள் மெ மெயினாக பார்த்தோம். அப்புறம் வந்து கம்ஃபர்டபுள், உட்காரதுக்கு எங்கள் மூணு பேருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிற மாதிரி பார்த்து தான் நாங்கள் வண்டியும் எடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லெச்சுக்கு பிடிச்ச மாதிரியும் தான் எடுத்திருக்கோம், எங்களுக்கும் பிடிச்ச மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஸோ என்ன வண்டி எடுத்தோன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் எந்த வண்டி புக் பண்ணோம், புக் பண்ணோமா இல்லாட்டி புக் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியாது.
ஒரே கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு ஒவ்வொரு ஷோரூம் போயிட்டு வரும்போது. ஸோ புது பைக்கு, நான் பழைய பைக்கு தான் வாங்குவேன்னு இருந்தேன், இவன் புது பைக்கு தான் வாங்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஃபுல்லாக அலைஞ்சோம்.
ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக விடாமல் நாங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம்.
ஒவ்வொரு ஷோரூமாக போனோம்,
ஸோ ஆமாம், புக் பண்ணோமா பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் டவுட் இருக்கும். பட் ஆக்சுவலி நாங்கள் வந்து பைக்கு புக் பண்ணிட்டோம்.
புக் பண்ணிட்டோம்.
அது என்ன பைக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. என்ன பைக் ஆக்சுவலி புக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பைக் வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம். ஸோ உங்களுக்கு எந்த பைக் ஐடியா இருக்குது, இந்த பைக் தான் புக் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற பைக் கூட நாங்கள் புக் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் நினைக்காத பைக் கூட நாங்கள் புக் பண்ணியிருக்கலாம்.
ஏன்டா திடீர்னு பைக் வாங்குறீங்கன்னு கண்டிப்பாக கேட்பீங்க. திடீர்னு வந்து ஏன்னா என்னோடய யமஹா ஒன்று நான் வச்சுருந்தேன் தெரியுமா, கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யமஹா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடை வந்து நான் சேல் பண்ணிட்டேன், நைன்ட்டிக்கு சேல் பண்ணேன். ஸோ அதனால் வந்து நமக்கு வண்டி வேணும்
அந்த பைக் காசு அப்படியே ஒரு பைக்குக்கு போட்டுடலாமேன்னு யோசித்தோம்.
போட்டிருக்கோம். ஸோ அதனால் ஒரு ஒன் லேக் கட்டி ஒரு பத்து ரூபா உண்டியில் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஸோ அதனால நான் யோசி
ஸோ அந்த சேர்த்தோம், அந்த பத்து ரூபா அதில் போட்டு ஒன் லேக்கு மட்டும் போட்டு மீதி ஒன் லேக் வந்து லோன் போட்டிருக்கோம்.
பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் சேர்த்தோம் நாங்கள்.
ஸோ டூ லேக் டூ லேக்கில் தான் இப்போ பைக்கே ஒன்று எடுக்க போகிறோம். கேட் கட் பண்ணிக்கோ அந்த கேடிஎம் அந்த டூ லேக் பட்ஜெட்டில் தான் பைக்கு. ஏன்னா இருக்கிறதுலே வந்து
அதாவது டூ லேக்குக்கு மேலே குள்ள எப்படினாலும் சொல்லிக்கலாம்.
ஆமாம் ஒரு ரெண்டரை பட்ஜெட்டுக்குள்ளே தான் நாங்கள் வண்டியே பார்த்துருக்கோம்.
ஆமாம், பார்த்துருக்கோம்.
மைலேஜ் நல்லா வேணும்னு சொல்லி ஒரு வண்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ஸோ அது என்ன பைக்காக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நேரம் கெஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல.
ஓகேன்னு என்னன்னு தெரில.
ஸோ அதை வந்து
ஸோ அந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்க போகிறீங்க அப்படின்னா தங்கச்சியோட வளகாப்பு
மஞ்சுவோட ஆமாம் ஃபைவ் மந்த் வளகாப்பு வீடியோவுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த நாங்கள் என்ன பைக் புக் பண்ணோம், புக் பண்ணது, டெலிவரி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள்.
வீடியோ பார்க்க போகிறீங்க.
ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் மட்டும்னு சொல்ல மாட்டோம், நீங்களும் தான். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான்.
உங்களை நம்பி தான் நான் போய் இஎம்ஐயில் இப்போ வந்து வண்டி புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். இல்லாட்டி பழசை தான் எடுத்துகிட்டு போவேன். என்னுடைய மைண்ட் செட் வந்து நான் பழசு தான் எப்போவுமே போவேன், புதுசு போகவே மாட்டேன்.
என்ன
ஸோ இவங்க ஒருத்த கால்லே நின்று நீ சாதிச்சிட்டாங்க.
எனக்கு வந்து அப்படி கிடையாது.
நான் இப்போ வரைக்கும் பழசு பழசுக்கு தான் போனேன்.
நான் இப்போ வரும்போது கூட புக் பண்ணிட்டு வரும்போது கூட நான் இவங்கள்ட்ட சொன்னேன், லட்சுமா சொந்த லைஃப்ல மொத முறையா.
மொத மொத புது பைக்கு ஃபஸ்ட்டு வாங்குற அப்படின்னா சந்தோஷம். இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஸோ அடுத்து வந்து ஆமா
அது ஏகப்பட்ட பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் நான் எப்படி சொல்கிறது, சம்பாரித்து இனிமேல் இஎம்ஐ கட்ட போகிறோங்கும் போது அது கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
சொன்னா இவன், அதாவது எங்க ரெண்டு பேருக்குமே இதுதான் லைஃப்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புதுசா எடுக்கிறோம் அப்படின்னா, எங்க பேர்ல எடுக்கிறோம் அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் லைஃப்ல
எஸ், யார் பேரில் எடுக்கிறோம் அப்படின்னா என் பேரில் எடுக்க முடியாது. ஏன்னா என்னோடய ப்ரூஃப் எல்லாமே புதுக்கோட்டை தான் இருக்குது. இவங்க பேரில் தான் எடுக்கிறோம். உடனே சீன் போட்டுறேன், இவங்க பேரில் போட்டால் வண்டி ஏன் வண்டி நான் தான் ஓட்ட போகிறேன். ஸோ அதனால் இவங்க பேரில் தான் எடுக்கிறேன்.
மகிதர்ஷன் வண்டி
மகிதர்சன் அவனுக்கு பிடிச்சிருச்சு உண்மையிலேயே அந்த வண்டி அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருச்சு.
அது மட்டும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி ஓட்டுறதுக்குமே அவனை உட்கார வச்சு ஓட்டுறதுக்குமே ஓ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இவங்க பார்ப்பீங்க தெரில.
ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்களா பார்க்க மாட்டீங்களான்னு தெரியல, பார்ப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. என்ன பைக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பார்ப்பீங்க.
எனக்கு மைலேஜு ரெண்டாவது லுக்கு அதான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஓரளவுக்கு மைலேஜ் ஓகே, லுக்குக்கும் ஓகே.
என்னென்ன பைக்லாம் போய் பார்த்தோம்? ஜாவா பார்த்தோம், அப்புறம் ராயல் என்ஃபீல்டு, அப்புறம் பஜாஜ், அப்புறம்
Jawa, Royal Enfield, பஜாஜு, அப்புறம் இது யமஹா போனோம். யமஹா போனதில் வந்து எம்டி தான்.
வீடியோ எடுக்கல ஆக்சுவலி, சாரி,
எம்டி கேட்டோம். எம்டி வந்து மூணு மாதம் ஆகுன்ட்டாங்க.
த்ரீ மந்த்ஸ், அதனால இது இல்லை. அப்புறம் கேடிஎம், இந்த மூணு நாலு
போக ரெடி. ஆமாம், மூணு ஷோரூமுக்கு போனோம். என்ன வண்டி எடுக்க போகிறேன்னு தெரில.
Jawa, Royal Enfield, அப்புறம் பஜாஜ், கேடிஎம், இந்த நாலு வண்டியில் ஏதாவது ஒரு வண்டி தான்.
பஜாஜ், கேடிஎம்.
ஸோ அந்த ஒரு வண்டி தான் நம்ம எடுத்திருக்கிறோம்.
பார்ப்போம் எப்படின்னு.
என்ன வண்டின்னு நாங்கள் யார்ட்டையுமே சொல்லலை, சொல்ல மாட்டோம்.
சரி சரி ஓகே, ஃபைனலே வந்து நல்லபடியாக புக் பண்ணிட்டு வந்தாச்சு. என்னைக்கு டெலிவரினா ரெண்டாம் தேதி ஈவினிங் டெலிவரின்னு நினைக்கிறேன். ஊர்லேருந்து வந்துக்கிட்டு இருப்பேன், வந்தாங்களே டெலிவரி எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். டைம் கிடைக்க தான் பார்ப்போம். அப்படி இல்லாட்டி திங்கள் செவ்வாய் தான் எடுக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை, ரெண்டாம் தேதி எடுத்துடலாம் தான் தோணுது எனக்கு.
ஆமாம், அப்படிதான் அதை கனெக்ட் பண்ணிக்க.
ரெண்டாம் தேதி அன்னைக்கு நல்ல நாள். அது மட்டும் இல்லாமல் நம்ம தர்ஷ்குட்டியோட நட்சத்திரம் எனக்கு வந்து அன்னைக்கு எடுக்கணும், ஈவினிங் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை.
அது ஒரு கதை வந்து அந்த விளாக்ல பாருங்க, கண்டிப்பாக ஒரு கதை சொல்கிறேன்.
பிளாக்ல நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக.
ஒரு அது எப்படி சொல்றது, பவர்ஃபுல்லான ஒரு கதை அது. அது சின்ன கதை தான், தம்பி தான் தர்சனோட கதை தான் அது, கண்டிப்பாக சொல்கிறோம். சரி, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சர்.
உங்களோட இலை கப்பல்ஸ் லெக்சருல். பாய்.
பாய்.